Hi friends, welcome to Aarams Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காடை லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இப்போ அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம கலர போகிறோம்னு நான் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வீட்லேயே வளர்த்து அறுத்த மிளகாயில் அரைச்ச மிளகாத்தூள், ஹோம்மேடு மிளகாத்தூள் தான். தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்து கரம் மசாலா போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக நல்லா கலர் கிளறிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். நம்ம அந்த காடையிலேருந்து வர தண்ணியே போதும் நமக்கு. தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப எண்ணெய் இழுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கேசரி பவுடரோ இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஹாஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் புளிஞ்சு விட்டுடலாம். கொட்டை இல்லாமல் போட்டுக்கோங்க, கொட்டை இருந்துச்சுன்னா கசக்கும். இப்போ இதிலே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நமக்கு அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த காடைக்குள்ளே நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக இறங்கியிருக்கும். இதில் தயிரோ முட்டையோ எதுவும் ஆட் பண்ணல, நம்ம அப்படியே தான் போட போகிறோம். அதுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். நம்ம இப்போ அப்படியே போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம இப்போ ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஊற வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி நான் இங்கே வந்து எண்ணெய் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம்.
டூ மினிட்ஸ் எதுவும் பண்ண வேணாம், ஒரு செகண்ட் அப்படியே நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். ஒன்று ஒன்று வெடிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே திருப்பி போடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கலர் மாறி நல்லா மொறுமொறுன்னு வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். காடை சாப்பிட்டோம் அப்படின்னாவே அந்த மொறு மொறு மொறுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த எலும்பெல்லாம் வெந்து, அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் வேக வைக்கணும். அவசரப்பட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்க அந்த கறி எதுவும் பாயில் ஆகாது. அப்புறம் நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இன்னும் நல்லா இந்த மாதிரி எலும்பு எல்லாமே வெந்து வர அளவுக்கு வேக விட்டு எடுக்கணும். இப்போ செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
நல்லா பாயில் ஆகிடுச்சு, முறுக்கு உடையணும்.
நல்லா அந்த எலும்பு எல்லாமே சேர்ந்து நல்லா பாயில் ஆயிருக்கு. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு, மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.